بسم الله الرحمن الرحيم.
والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها.
الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلوات والسلام على Muhammad مصطفى صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகுக. அவனது சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சகாபாக்கள், ஏனைய நபிமார்கள், நல்லடியார்கள், இதோ இந்த இரவு நேரத்திலே அவனை வணங்கியவர்களாக அவனுடைய அருளை எதிர்பார்த்து வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ் சுபஹானுவ தஆலா மனித சமுதாயம் பாவத்திலிருந்து மீட்பு பெறுவதற்காக இஸ்லாமிய கடமைகளை வகுத்து தொகுத்து நமக்கு வழங்கியிருக்கின்றான். அந்த அடிப்படையிலே தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு போன்ற கிரிகைகள் மூலமாக நாம் நம்முடைய பாவ பரிகாரத்தை தேடக்கூடியவர்களாக இருக்கிறோம். பாவத்திற்கு பரிகாரமாக இவைகளெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கிய சலுகைகளாக இருக்கிறது. அதிலும் விசேஷமான ஒரு சலுகை என்று சொன்னால் இந்த நோன்பு. ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு விரோதமாக தொழாமல் இருந்திருக்கலாம், அவன் தொழுகையை அவன் விட்டவனாக இருந்திருக்கலாம், ஏனைய பாவங்களை செய்யக்கூடியவனாக இருந்திருக்கலாம். என்றாலும் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையினால் இந்த மாதத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அவன் வழங்கியிருக்கிறான். ஆக இந்த மாதத்திலே அவன் தன்னுடைய பாவத்திற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கோரி நோன்பை பரிபூர்ணமாக நோற்பானேயானால் நிச்சயமாக அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஆகவே தான் திருமறை Quran இலே குறிப்பிடுகின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அவன் நமக்கு சொர்க்கத்தையும் தரலாம், நரகத்தையும் தரலாம். ஆகவே அல்லாஹுவை நாம் பயந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுவை பயந்து கொள்ளும் பொழுதுதான் நமக்கு அவனுடைய ஞானம் புலப்படும், அறிவு புலப்படும். கர்த்தருக்கு பயப்படுவதே ஞானத்தின் ஆரம்பம். என்றால் அறிவில்லாத மனிதன் அழிந்து போகக்கூடிய மிருகத்துக்கு ஒப்பாக இருக்கிறான். அவன் கனம் பொருந்தியவனாக இருந்தும் கூட, அவன் கனம் பொருந்தியவன், அதாவது செல்வந்தனாக இருந்தும் அறிவில்லாத மனிதன் அழிந்து போகக்கூடிய மிருகத்துக்கு ஒப்பாக இருக்கிறான். ஆகவே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இவனை மீண்டெடுக்கக்கூடிய விதமாக மீண்டெடுக்கக்கூடிய விதமாக இந்த மிகப்பெரிய பாக்கியத்தை வழங்கி, அதாவது நோன்பை அவன் மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்கி அவனை ரட்சிக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறான். ஆகவே தான் ஈமான் கொண்டவர்களே அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வப்தஹு இலையில் வசீல வசீலத்தை வப்தஹு இலையில் வசீலத்தை அவன்பால் நெருங்குவதற்குரிய வழிமுறைகளை தேடிக்கொள்ளுங்கள். நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு மூலமாக நாம் நெருங்கக்கூடிய வழிமுறைகளை தேடிக்கொள்ள வேண்டும். அதான் வசீலா என்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றான். வ ஜாஹிது ஃபி சபீலிஹி, அவனுடைய பாதையிலே நீங்கள் அறப்போர் புரியுங்கள். அதாவது இதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய எல்லாவற்றிலும் நீங்கள் ஜிஹாது செய்யுங்கள். வாங்க சொல்லிவிட்டால் உடனே இறையில்லத்துக்கு சென்று தொழுகை நிறைவேற்றக்கூடியவர்களாக, ரமலான் மாதத்திலே நோன்பு நோக்கக்கூடிய மக்களாக, அதிகமாக தான தர்மம் வழங்கக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். அதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய எல்லா விதமான சைத்தானியத்தையும் நாம் ஒதுக்கி தள்ள வேண்டும், ஜிஹாது செய்ய வேண்டும். ல அல்லக்கும் துஃப்லிஹூன், அப்பொழுது நீங்கள் வெற்றியாளராகலாம், நீங்கள் வெற்றி அடையலாம் என்று அல்லாஹ் தாலா ஐந்தாம் அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை குறிப்பிடுகின்றான். குறிப்பிட்டு விட்டு சொல்கிறான், இன்னல்லதீன கஃபரு லவ் அன்ன லஹும் மாஃபில் அர்லி ஜமியா. என்ன அர்த்தம்? அதாவது நிச்சயமாக யார் நிராகரிக்கிறார்களோ இந்த வேதத்தை, இந்த இறை தூதரை, அல்லாஹ் அல்லது அல்லாஹுவை நிராகரிக்கக்கூடியவர்கள், லவ் அன்னலகும் மாஃபில் அர்லி ஜமியா, இந்த பூமி முழுவதும் அவருக்கு சொந்தமாக இருந்து, இந்த பூமி முழுவதும், அல்லாஹ் அக்பர். அப்போது இந்த பூமி முழுவதும் அவருக்கு சொந்தமாக இருந்தும், அல்லது மிஸ்லகும் ஆகும், அதை போன்று இன்னொரு பூமி இருந்தாலும், லி எஃப்தது பிஹி மின் அதாபி யௌமுல் கியாமத்தி, கியாமத்தின் நாளின் வேதனைக்கு அவர் ஈடாக கொடுத்தாலும் மாது குப்பில மின்ஹும், அது அவரிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். அல்லாஹ் சொல்லுகிறான், நம்ம இன்றைக்கு ஒரு போலீஸ் நம்மை பிடித்து விட்டால் அல்லது ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸ் இருந்தால் பணத்தை கொடுத்து அதை வெளியில் வந்துடுவான். எவ்வளோ வீடை விற்றோ நாட்டும் காட்டை விற்றோ விற்று வெளியில் வந்துடுவார். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள், எவ்வளோ பெரிய வார்த்தை, இந்த பூமியும் அதை போன்று ஒன்று இருந்தாலும் கியாமத்து நாளுடைய கொடிய வேதனையில் தப்பிக்க முடியாது, எல் எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மா துக்குப்பில மின்கும் என்று சொல்லிவிட்டு மா துக்குப்பில மின்கும் வலகும் அதாவுன் அலீம், அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு என்று எச்சரிக்கை செய்கிறான். ஆகவே தான் கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படிப்பட்ட பயங்கரமான யாருமே உதவி செய்ய முடியாத ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த மாதிரியான வாய்ப்புகளை நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு போன்ற கிரியைகளை செய்வதன் மூலமாக பாவத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் தந்திருக்கின்றான். காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீடிய சாந்தமும் நீடிய பொறுமையுடனாக இருக்கின்றான். நமக்கு கூட அந்த பொறுமை இருக்காது. நமக்கு பழி வாங்கக்கூடிய எண்ணம் தான் மேலோங்கி நிற்கும். பழி வாங்கக்கூடிய எண்ணம், அவர் அப்படி கூறிவிட்டாரே, அதற்கு நான் இப்படி கூற வேண்டும், அல்லது அதற்கு பதில் நாம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் நாம் துடிக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான், வலவ் யு ஆஹிதுல்லாஹு நாஸ பி லுதுமிஹிம், வலவ் யு ஆஹிதுல்லாஹு நாஸ பி லுதுமிஹிம். லுதும் என்னது? அநியாயம், தவறுகள். மனிதன் செய்யக்கூடிய தவறுகளுக்கு நாம் அவர்களை உடனுக்குடன் பிடிப்பதாக இருந்தால், ஒரு விபச்சாரம் செய்கிறார், உடனே பிடிப்பதாக இருந்தால், ஒரு மதுபானம் குடிக்கிறார், உடனே பிடிப்பதாக இருந்தால், வட்டி வாங்குகிறார், உடனே பிடிப்பதாக இருந்தால், இல்லையா, எவ்வளோ கொலை செய்கிறார், உடனே பிடிப்பதாக இருந்தால், மா தரக்க அலைகா மின் தாபத்தின், எந்த ஒரு உயிரினத்தையும் அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். அப்படி பிடிப்பதாக இருந்தால் ஒரு உயிர் கூட மிஞ்சாது. என்றாலும் வலாக்கின் யு அஹிருகும் இல அஜலின் முசம்மா, அஜல்னா ஒரு தவணை, ஒரு முசம்மான குறிப்பிட்ட ஒரு தவணைக்காக எல்லாவற்றையுமே பிற்படுத்தி வைத்திருக்கிறான். இப்போ எல்லாவற்றையும் பிற்படுத்தி வைக்கிறதுனால நம்ம என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய அமல்களை முற்படுத்த வேண்டும். ஃபஸ்தபிக்குல் ஹைராத், நன்மையின்பால் முந்திக் கொள்ள வேண்டும். சாபிக்கூன சாபிக்கூன், முந்தியவர்கள் முந்தியவர்கள் தான். அப்போ நம்முடைய அமல்களில் நம்ம முந்திக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே நாம் நம்முடைய பாவங்களுக்காக நாம் இந்த நோன்பை நோற்று அல்லது வேறு நல்ல நற்கர்மங்கள் செய்யும் பொழுது இந்த பாவத்திலிருந்து நாம் தவிர்த்து விடுகிறோம் அல்லது தப்பித்து விடுகிறோம். அல்லாஹ் சொல்கிறான், ஃபைதா ஜா அஜலுஹும், அவருடைய அந்த அஜலு, அந்த குறிப்பிட்ட தவணை வந்துவிட்டால், லா எஸ்தாஹிரூன சாஅத்த, அந்த நேரம் வந்து பிற்படுத்தப்பட மாட்டாது. வலா எஸ்தக்திமூன், முற்படுத்தப்படவும் மாட்டாது. அந்த குறிப்பிட்ட தவணை இன்ன யௌமுல் ஃபஸ்லி கான மிக்ஹாத்தா, அதாவது தீர்ப்புக்குரிய நாள் நேரம் குறிக்கப்பட்டதாக இருக்கிறது. ஒரு மனிதனுடைய மரணம் இன்ன வருடம், எத்தனாவது மாதம், இன்ன வாரம், இன்ன தேதி, இன்ன இடத்துல எல்லாம் ரெக்கார்டு ஆல்ரெடி பர்ஃபார்ம்டு, எல்லாமே கணக்காக்கி வச்சிருக்கிறான்ல. நம்ம என்ன செய்கிறோம்? அதையும் மறந்து நாம் பாவத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். சகோதரர்களே, நினைத்து பாருங்கள். ஆகவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த Quran ஐ பற்றி சொல்லும் பொழுது, இந்த Quran என்ன முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பாக ஒரு அருள் மருந்தாக இருக்கக்கூடிய இந்த திருமறை Quran ஐ பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், லவ் அன்சல்னா ஹாதல் Quran அலா ஜபல், இந்த Quran ஐ நாம் ஒரு மலை மீது இறக்கி வைத்திருப்போமானால், ஒரு மலை மீது இந்த Quran ஐ நாம் இறக்கி வைத்திருந்தால், லரைத்தஹு, திடமாக நீர் பார்த்திருப்பீர். எப்படி? ஹாஷியம் சத்தியம் கஷியத்தில்லா, அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அந்த மலையானது பிளவுண்டு சிதறுண்டு போயிருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படிப்பட்ட Quran. அப்போ வதில்கல் அம்சாலு நல்ரிபுகால் இன்னாசி ல அல்லஹும் எத்தஃபக்கருன், அவர்கள் சிந்திப்பதற்காக நாம் இந்த உதாரணத்தை குறிப்பிடுகின்றோம். அப்படிப்பட்ட Quran ஐ பெற்றிருக்கின்ற நாம் இந்த Quran உக்கு கிடைத்த காரணத்தினால் நாம் நன்றி கடன். அல்லாஹ் தாலா வந்து நம்முடைய பணத்தை கேட்கல, நம்முடைய நம்முடைய பொருளாதாரத்தை கேட்கல, எதையும் கேட்கல, ஒரு நன்றி கடன். நாம் நோன்பு நோற்பதன் மூலமாக லஅல்லக்கும் தஷ்குரூன், ஒரு நன்றி அறிதல். ஏன்னு சொன்னால் மலையானது தூள் தூளாக போயிடும். அப்படிப்பட்ட ஒரு வேதத்தை அல்லாஹ் தாலா இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி அருளி நம்மை நேர்வழிப்படுத்தி இருக்கின்றார். ஆகவே நாம் இந்த மாதம் நோன்பு நோற்றாக வேண்டுகிற விதி. ஏன்னு சொன்னால் அது எழுதப்பட்ட ஒரு விதி. குத்திப அலைக்கும் சியாம்னு சொல்கிறான், அதாவது எழுதப்பட்டு விட்டது. அதாவது அல்லாஹ் தஆலா சொல்கிறான், கதப அலா நப்சிஹி ரஹமத்தன், அதாவது கிருபையை தன் மீது கடமையாக்கிட்டானா. ம் எப்படிப்பட்ட அல்லாஹ் பார்த்தீங்களா, ரஹ்மான் அதை கிருபை செய்வதை தன் மீது கடமையாக்கிட்டானா. அப்போ சரி பிழைச்சிக்கிடுங்க போங்க, ஒரு chance, a good opportunity to rescue from the fire. அதாவது நெருப்பிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த மாதம். இந்த மாதத்தை கூட எத்தனை மக்கள் அலட்சியம் செய்கிறார்கள், அது வேறு விஷயம். காலமெல்லாம் நோன்பு நோற்றாலும் வேண்டுமென்று ஒருவர் நோன்பை விட்டால் அதை அடைய முடியாது. அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் கூறியிருக்கின்றார்கள். நோன்பு எனக்குரியது, நானே கூறி கொடுப்பேன்னு சொல்கிறான். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நோன்பு என்ன சொல்கிறான் பாருங்க. இன்னும் ஒரு இடத்துல சொல்கிறான், முப்பத்தி மூன்றாம் அத்தியாயத்தில் எழுபத்தி ரெண்டில் சொல்கிறான். நிறைய வசனம் இருக்குது. இந்த வசனங்களெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மன மகிழ்ச்சி. ஒரு திருமறை Quran இல் ஒரு வசனங்கிறது புடமிடப்பட்ட தங்கம். அந்த தங்கத்தை நாம் ஓதும் பொழுது ரெண்டு விதமான அப்ரோச் இருக்கிறது. ஒன்று பாசிட்டிவ் அப்ரோச், இன்னும் நெகட்டிவ் அப்ரோச். அதை ஓதும் பொழுது யா அல்லாஹ் ரஹ்மானே, அந்த வேதத்தை முழுமையாக பின்பற்றி நீ தௌஃபீக் செய்வாயாக, அல்லது அந்த வேதத்தை இறக்கியதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், ஏதாவது நம்ம சொல்லித்தான் ஆக வேண்டும். அது துவா இருக்கிறது. அல்லாஹ் சொல்ல பாருங்க, இன்னா அரலல் அமானத்தை, இது ஒரு அமானத்து. இன்றைக்கு பீரப்பாயோட பாட்டெல்லாம் மனப்பாடம் செய்து வச்சிருக்கக்கூடிய சகோதரர்கள் உண்டு. தமிழ் பாட்டெல்லாம் ஆயிரக்கணக்கான பாட்டுகளை மனப்பாடம் செய்திருக்கிறாங்க. ஆனால் Quran ஐ மனப்பாடம் செய்ய முடியலை. விளங்குதா உங்களுக்கு? ஆனால் இது ஒரு அமானத்து. அமானத்து சொன்னால் அல்லாஹ் தாலா ஒரு அமானத்தாக கொடுத்தது. இது ஒரு அமானத்து, மக்களுக்கு பயன்படுத்த என்பதற்காக. அல சமாவாத்தி வல்லரள்ளி வல் ஜிபாலி, நாம் ஆகாயத்திடம் காட்டினோம், வல் அரளி பூமியிடம் காட்டினோம், வல் ஜிபாலி மலையிடத்திலே எடுத்து காட்டுறோம்னா Quran இறக்க போகிறேன் காட்டினோம். ஃப அபைன ஐயஹ்மின்னாக, அவைகளெல்லாம் மறுத்து விட்டன, எங்களால் முடியாது. ஏன்னு சொன்னால் தூள் தூளாக போயிடும். வராது அல்லாஹ்வுடைய ஒளி அந்த மலையில் விழுந்த உடனே ஜாலு தக்கன் ஹர்ர மூசா சைக்கா, அந்த மலை வந்து பொடி பொடியாக போச்சு, மூசா நபிக்களை விழுந்துட்டார். இப்போ அல்லாஹ்வுடைய கலாம்னு சொன்னால் என்ன என்ன ஆகும்? நமக்கு கொஞ்சமாவது பயம் இருக்கா? பயம் இருக்கா? அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுறோமே, கொஞ்சமாவது நமக்கு உள்ளத்தில் அச்சம் இருக்கிறதா? ஏதோ அது ஓதிக்கொண்டே போகிறோம். அதே நேரத்தில் சகாபாக்கள் கண்ணீர் விட்டார்கள், சிலர் மயங்கி விழுந்திருக்கிறார்கள் ஓதும்போது. இப்போ இன்னைக்கு ஓதுனதில் யாரெல்லாம் விழுந்தா, யாருக்கெல்லாம் கண்ணீர் இருந்தது? யாருக்கும் வராது. காரணம் என்ன, எப்போ முடியும் வீட்டுக்கு போயிடலாம், போய் சாயணும். காரணம் இது ஒரு சடங்கு தானே, சடங்கு தானே. இந்த சடங்குக்காக நம்ம என்ன செய்கிறோம், இருக்கிறோமே தவிர உண்மையிலேயே ஒரு இஹ்லாஸ் இருக்கிறதா என்பதை நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அந்த இந்த அமானத்தை சுமப்பதற்கு வானங்களும் பூமியும் மலைகளும் மறுத்த பொழுது ஹமலகள் இன்சான், ஆனால் மனிதன் சுமந்தான். மனிதன் அதை என்ன செய்கிறான், சுமக்கிறான். எல்லாருக்கும் சூரத்துல் ஃபாத்தியா தெரியும், அதே போதுமே. சூரத்துல் ஃபாத்தியா தெரியாத ஒரு முஸ்லீம் இருக்க முடியாது. தொழுகை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் வேதத்தினுடைய உம்முல் கிதாப் சொல்லக்கூடிய சூரத்துல் ஃபாத்தியா தெரிந்திருக்க வேண்டும். இந்த சூரத்துல் ஃபாத்தியா தெரிந்த ஒரு மனிதனை அல்லாஹ் நரகத்தில் போடுவது யோசிப்பானா, யோசிக்க மாட்டானா?
என்னுடைய வேதத்தை இவன் இதயத்தில் சுமந்திருக்கிறான், சரிதானா? எப்படி நரகத்தில் போடுது? அதனால தான் அல்லாஹ் நினச்சிக்கிறான், நமக்கு ஒரு வாய்ப்பு தந்திருக்கிறான். புரிஞ்சா உங்களுக்கு? நீ தொழுதாலும் சரி தொழாட்டாலும் சரி, நீ எப்படிப்பட்ட கேடுகட்டவனாக இருந்தாலும் சரி, நீ கலிமா சொன்னவன், நீ அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவன், இணை வைக்காதவன், உன்னை எப்படி நரகத்தில் போடுவதுக்கும் அல்லாஹ் என்ன செய்கிறான், தயங்குறான். காரணம் என்னன்னு சொன்னால், பாருங்கள், ஒரு கிளாஸ்மேட் இருக்கிறான், ஒன்றாம் கிளாஸ் முதல் பத்து வரை படித்திருப்பான். அவன் எம் ஒரு கலெக்டராக இருக்கலாம், ஒரு டிஎஸ்பியாக இருக்கலாம், நம்ம கிளாஸ்மேட்டு தானே. அதுபோல் அல்லாஹ்வுடைய அடியார்களாக நாம் இருக்கின்ற காரணத்தினால், அல்லாஹ்வுடைய அடியாருடைய நபிமாருடைய பெயரை வைத்த காரணத்தினால் இவனை எப்படி நரகத்தில் போடுவது? எல்லாம் அறிந்த அல்லாஹ் நம்முடைய பாவ மீட்சிக்காக இந்த மாதத்தை வழங்கி நாம் நோன்பு நோக்க நமக்கு கிருபை செய்திருக்கிறான்னு சொன்னால் நாம் எவ்வளவோ கொடுத்து வைத்தவர்கள் சகோதரர்களே. ஆகவே அல்லாஹ் சொல்கிறான், ஹமலகல் இன் ஹமலஹ இன்சான், மனிதன் சுமக்க சுமந்தான், இன்னவுக்கான லுலு லலூமன் ஜஹூலா, நிச்சயமாக அவன் லலூமன் அநியாயக்காரனாகவும், ஜஹூலன்னு சொன்னால் ஜாகிலியத்து மூடனாகவும் இருக்கிறான். இந்த Quran ஐ பெற்றும் கூட முட்டாளாக இருக்கிறான் என்று சொல்கிறான். சகோதரர்களே, அப்படிப்பட்ட நிலையில் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்திலே பரிபூர்ணமாக நோன்பு நோக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த மாதத்தில் நாங்கள் நோக்கக்கூடிய நோன்பு மூலமாக நமக்கு பாவ மன்னிப்பை வழங்குவானாக. ஏனென்றால் எத்தனையோ வெறுக்கப்பட்ட மனிதர்களை கூட, சமுதாய துரோகிகளை கூட அல்லாஹ் மன்னித்திருக்கிறான். என்ன அபு சுஃபியான் அவர்களை அல்லாஹ் மன்னித்திருக்கிறான். ஹிந்தா என்கிற அந்த பெண்ணை கூட மன்னித்திருக்கிறான். பக்ஷின்னு சொல்லக்கூடிய அந்த ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்களை எறிந்த அந்த அவரையும் அல்லாஹ் மன்னிச்சிருக்கிறான். நம்ம மன்னிக்க மாட்டானா அல்லாஹ்? ஆ இதற்காக நம்ம என்ன செய்யணும்? இதுக்கு நன்றி செலுத்தணும். இப்போ கிறிஸ்தவ மார்க்கத்தில் என்னன்னு சொன்னால், கடவுள் மனிதனாக பிறந்தார். பிறந்து எதற்காக? உன்னுடைய பாவத்திற்காக பிறந்து உன் மீது வைத்த அன்பினால சிலுவையில் வந்து ரத்தம் சொரிந்து இறந்து உயிர்த்தாருன்னு நம்பினா போதும். புரியுதா உங்களுக்கு? கடவுள் மனிதனாக பிறந்து செத்து உயிர்த்தார் என்று நம்பினா ஒரு சொர்க்கம், உன் பாவம் மன்னிக்கப்படும். புரிஞ்சா உங்களுக்கு? இது வந்து முட்டாள்தனமான சித்தாந்தம். அதே நேரத்தில் இறைவன் அப்படி அல்ல. இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய பேரின்ப பாக்கியம்னு சொன்னால், அவன் நம்ம மீது கடமையாக்கி இந்த கடமைகள் மூலமாக வசீலா என்கிற அந்த அந்த நெருங்குவதற்குரிய வழிமுறைகளை தேடி அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு கோரி நாம் மீட்சி பெறுவோம். வல்ல ரஹ்மான் நம்முடைய எண்ணங்களுக்கும் நம்முடைய அமல்களுக்கும் தாராளமாக கூலியை வழங்கி நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கின்றேன். வாகிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.